ஹாய் கோ, நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. வெடிஞ்சிருச்சு என்னங்க, என் புள்ள வேற ஆன்னுட்டு இருக்குது பாருங்க. தயிர் ஊற்ற சொல்லி பசிக்குதாம் அதுக்கு. இது பசிக்குதாமாங்க, வெடிஞ்சு போச்சு. எனக்கு வேறு நேரமாகி போச்சு. இந்த முந்தா நேற்று சுண்டக்காய் பொரிச்சேன் இல்லைங்க, அது இன்னைக்கு குழம்பு வைக்கலன்னு 2 நாளாக மறந்து மறந்து போயிடுது. காலையில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக வேறு குழம்பு ஆக்கிட்டு ஓடிடுறேன். என்னங்க, இன்னைக்கு தான் நினப்பு வந்துச்சு. சரி, சுண்டக்காய் கத்திரிக்காய் போட்டு தட்டி குழம்பு வைக்கிறேன். வச்சுட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு குழம்பு. அருமையாக இருக்குதுங்க. எங்கள் வீட்லேயும் சுண்டைக்காயெல்லாம் இருந்துச்சுன்னா பொரிச்சு நல்லா குழம்பு வைங்கோ. நானே இதெல்லாம் சாப்பிட எத்தனை நாள் விட்டுருக்குறேன்னு நினச்சி எனக்கே வசனமாக இருக்குது. காசுக்கு காசுக்குன்னு சொல்லி பயந்துக்கிட்டே செய்ய மாட்டேங்க. அது அதிகமாக வாங்கவும் மாட்டேன், செய்யவும் மாட்டேன். ஆனால் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டோன்னே நல்லா இருக்குதுங்க. கசப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, அருமையாக இருக்குது. அதனால் இனிமேலெல்லாம் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிட்டேன். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க, சரிங்களா? அதனால் உங்களுக்கு எங்கே சுண்டைக்காயெல்லாம் இருந்துச்சுன்னா பச்சையாகவே பொரித்து செய்யுங்க, சரிங்களா? பொரித்து செஞ்சு சாப்பிடுங்க, நல்லதாம்மா உடம்புக்கு. நானும் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி செஞ்சு, சரிங்களா? இது ரெண்டாவது தடவை எங்கள் செடியில் பொரிச்சு நான் செய்கிறது. போன வாரம் ஒருக்கா செஞ்சேன். இங்கே தெரிய மாட்டேங்குது. கழுவோம் நல்லா தண்ணி ஊற்றி தட்டி, கல்லில் போட்டு தட்டி உடைக்கணும் இல்லைங்க. அதுக்கு ஆட்டாங்கல்லில் போட்டு ஒரு தட்டு தட்டினோம்னா நல்லா தனித்தனியாக வந்துடுது உடஞ்சி, சரிங்களா? உடஞ்சதுக்கப்புறம் நல்லா அந்த சுண்டைக்காயை தண்ணி ஊற்றி அலாசிட்டு அப்படியே ஒரு வணக்கு வணக்கி வெங்காயம் தக்காளி வெட்டி எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி நல்லா போட்டு வணக்கி விட்டு, என்னங்க பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு சுண்டைக்காய் போட்டு எண்ணெயில் போட்டு சுண்டைக்காய் தனியாக வணக்கி எடுத்துட்டு உள்ளே கொட்டி புளிக்குழம்பு வைக்கிற மாதிரியே தானுங்க. உள்ளே கொட்டி புளிக்குழம்பு தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா சுண்டைக்காய் குழம்பு ரெடிங்கோ. ஜம்முன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா.
என்னங்க, நம்ம எப்பவும் போல் காய் போட்டு புளி குழம்பு வைப்போம்லங்க, அதே மெத்தேடு தான், எதுவும் இல்லை. எத்தனை வருஷமாக நான் நல்லா சாப்பிடாத விட்டு எங்கள் செடியில் உரிக்கிற வரைக்கும் நல்லா நான் அடிக்கடி சுண்டைக்காய் பொறிச்சு சேர்த்திக்குவேங்க உடம்புக்கு. தன்னால் சாப்பிடாததுக்கு செடியில் காய்க்கிற வரைக்கும் சுண்டைக்காய் செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். ஆமாம், இது ஒரு நல்லது, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இங்கே வருங்க, பார்த்துட்டிங்களா? தட்டி எடுத்துட்டேன், பச்சையாக தட்டி எடுத்துட்டு இனி போய் சமைக்க போகிறேன். இன்னும் டீ கூட வைக்கலிங்க, நேரமாகி போச்சு. சரிங்களா? இன்றைக்கி சுண்டைக்காய் தட்டுறேன்னா தான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு போட்டேன். சரிங்களா? நான் போய் டீ வைக்கிறேன். அவங்கள எழுப்பி விடுவாங்க வீட்டில் எல்லாத்தையும், பிள்ளைகளை, அவங்க எங்கள் வீட்டுக்காரையெல்லாம். சரிங்களா? பாய்ங்கோ, பாய்.